எல்லோருக்கும் வணக்கம். இன்று தீபாவளி நாள். பின்னணி இசையாக வேட்டு சத்தங்களும் தவளையின் இசையும் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்று ஒரு கதையை பார்க்கலாம். நாம் கதையை பார்த்து வெகு நாட்களாகிவிட்டன. மகாபாரதத்தில் இருக்கும் கதை. இன்று பலர் எனக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்னார்கள். அதில் ஒருவர் ஒரு கதையை அனுப்பியிருந்தார். வாழ்க்கையை, அது கிருஷ்ண பரமாத்மாவின் கதை. கிருஷ்ணர் தனது வீட்டை தன்னை அலங்காரப்படுத்தி கொண்டிருந்தார். ஒரு கண்ணாடியை முன் நின்று தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தார். கிரீடங்களை மாட்டி பார்க்கிறார், நகைகளை மாட்டி பார்க்கிறார், கிரீடங்களை மாற்றுகிறார், நகைகளை மாற்றுகிறார், உடையை மாற்றுகிறார். எல்லாம் பற்றி அவருக்கு திருப்தியாகவில்லை. வீட்டிற்கு வெளியே அவரது சாரதி காத்து கொண்டிருக்கிறார். அவர் காத்து காத்து அவருக்கு பொறுமை இழந்து விடுகிறார். திரும்ப வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது கிருஷ்ணர் தன்னை அலங்கரிப்பதிலேயே நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறார். இது அந்த சாரதிக்கு கொஞ்சம் வியப்பா இருக்கிறது. இப்படி ஒரு நாளும் கிருஷ்ண பரமாத்மா தனது நேரத்தை வீணடிப்பதை கண்டதில்லை. அப்பொழுது அருகில் போய் சாரதி கேட்கிறார், நம்ம எங்கேயும் வெளியே இன்னைக்கு போகிறோமா இல்லை எங்கேயும் போகவில்லையா என்று கேட்கிறார். அவருக்கே சந்தேகம் வந்து விடுகிறது. கிருஷ்ணர் அப்படி நேரத்தை வீணாக்குவதை பார்த்து இவர் எங்கேயும் கிளம்புவது போல் தெரியவில்லை என்கிறார். அப்பொழுது கிருஷ்ணர் சொல்கிறார், நான் இன்று துரியோதனனை பார்க்கப் போகிறேன், அதனால் தான் இந்த அலங்காரம் என்கிறார். அப்பொழுது அந்த சாரதிக்கு இன்னும் வியப்பா இருக்கிறது. துரியோதனை பார்ப்பதற்கு எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம், இந்த அலங்காரம்? அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், புன்முறுவலுடன், உனக்கு கிருஷ்ண துரியோதனை பற்றி நன்றாக தெரியும். அவனுக்கு என் உள்ளத்தை பார்க்க தெரியாது. எனது வெளித்தோற்றம் தான் அவன் கண்களுக்கு அதிகமாக தெரியும். எனவே தான் நான் என்னை நன்றாக அலங்கரித்துக் கொள்கிறேன் என்கிறார். இது ஓரளவுக்கு சாரதிக்கு ஏற்புடையதாக தெரிகிறது. சரி, அது போகட்டும் என்று சாரதி கேட்கிறார். நீங்களோ உலகையாளும் இறைவன் பரமாத்மா, உங்களை பார்க்கத்தான் துரியோதனன் வர வேண்டுமே தவிர நீங்கள் ஏன் துரியோதனனை பார்க்க போகிறீர்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது நமது கிருஷ்ண பரமாத்மா ஒரு அருமையான பதிலை கூறுகிறார். பரமாத்மா இல்லையா, நம்மை ஆளும் இறைவன் இல்லையா, நம்மிடம் அன்புள்ள கொண்டவர் இல்லையா, நமக்கு வழிகாட்டும் விதமாக ஒரு அருமையான பதிலை அந்த சாரதிக்கு கூறுகிறார். இந்த அருமையான பதிலுக்காகத்தான் இந்த கதை நடந்தது என்னமோ, இந்த பதிலுக்காகத்தான் அவர் தன்னை அலங்காரப்படுத்தி கொண்டு நேரத்தை வீணாக்கினார் என்றோ என்னமோ. அந்த பதில், துரியோதனன் இருள், அவன் உள்ளத்தில் இருள் சூடியுள்ளது. இருளை நோக்கித்தான் வெளிச்சம் செல்ல வேண்டுமே தவிர வெளிச்சத்தை நோக்கி இருள் வர வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு அருமையான பதிலை கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார்.
இதிலிருந்து என்ன தெரிகிறது? இறைவன் தான் நம்மை நாடி வருவான். நாம் நல்லவனாய் இருக்கலாம், கெட்டவனாய் இருக்கலாம், தாழ்ந்தவனாய் இருக்கலாம், உயர்ந்தவனாய் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தேவை என்று வரும்போது இறைவன் நம்மை நாடி வருவான். நாம் இறைவனை நாடி செல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த கருத்தை இதுக்கு முன்பு உள்ள சில காணொளிகள் கூறியுள்ளோம். தயவு செய்து இறைவனை நாடாதீர்கள், தேடாதீர்கள், ஓடாதீர்கள், அலையாதீர்கள். இருந்த இடத்திலேயே இருங்கள். இருந்த இடத்திலேயே உங்கள் பணிகளை செய்து வாருங்கள். இறைவன் நம்மை நேடி வருவான். நமது உள்ளத்தை, நமது வீட்டை, நமது உள்ளத்தை, நமது வீட்டை உள்ள கதவுகள், ஜன்னல்கள் அனைவற்றையும் திறந்து வைத்து வீட்டை சுத்தமாக வைத்திருந்தால் சூரிய பகவான் உள்ளே வந்து பிரகாசிப்பான். அதே போல இறைவனும் நம்ம தூய்மையான உள்ளம் இருக்கும் வகையில் நம்மை உள்ளே வந்து நம்மை பிரகாசித்து நம்மை ஆட்கொள்வான். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.